தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தின் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேரடி வீதியில் இயங்கி வரும் நமது சங்கம் பல சாதனைகளை பெற்று கடந்த 35 வருட காலமாக இயங்கி வருகிறது. நான் பொதுச் செயலாளராக இங்கே நியமிக்கப்பட்டுள்ளேன். வணக்கம். இந்த சங்கமாகப்பட்டது பல சாதனைகளை புரிந்தது மட்டுமல்லாமல் 35 ஆண்டாள இந்த மே தினத்தை சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறோம். இதன் அடிப்படையில் அரசாங்கத்தால் கிடைக்கப்படுகின்ற நன்மைகள் அனைத்தும் எல்லோருக்கும் வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் இந்த சங்கத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் உள்ள 16 மாவட்டங்களிலிருந்தும் எங்களுடைய கிளைகள் உருவாகியிருக்கிறது. இந்த 16 மாவட்டங்களில் உள்ள கிளையில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் இந்த மதுராந்தகத்திலே வருகின்ற 1/5/2024 கூட இருக்கின்றபடியால் அனைத்து மாவட்டங்களில் உள்ள தொழிற்சங்கத்தை சார்ந்த பிரமுகர்களும் கட்டிட தொழிலாளர்களும் அனைவரும் இந்த மேதின பேரணியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கூட்டத்திற்கு உச்ச நீதிமன்றத்தை சார்ந்த அன்பர் கிருஷ்ணகுமார் அவர்களும் மற்றும் தேசிங் அவர்களும் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பை சார்ந்த பிரமுகர்களும் இதில் கலந்து கொண்டு நமக்கு சேர வேண்டிய அரசாங்கத்தினுடைய நல் உதவிகளை பெற்றுத்தரவும் மேற்கொண்டும் நடைபெறவிருக்கின்ற எல்லா தொழிற்சங்களும் ஒன்றிணைந்து நமக்கு என்ன சேர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பல கோரிக்கைகளுக்கு இதுக்கு முன்னாடி முன்வைத்த கோரிக்கைகளை மீண்டும் பல கோரிக்கைகளாக சேர்த்து இந்த கோரிக்கைகளை உருவாக்கி தர வேண்டும், அரசாங்கம் எங்களுக்கு நல்ல முறையை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போதுமா? மேற்படி அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இந்த பேரணியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த பேரணியாகப்பட்டது மதுராந்தகம் அண்ணா சிலையில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு GST வழியாக வந்து காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மேலும் அதாவது மருத்துவமனை சாலை வீதியாக சென்று சூனாம்பேடு சாலை வழியாக சென்று குருக்கள் வழியாக போய் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் முடிவடையும் இந்த கூட்டத்திற்கு அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்ள இருப்பதால் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் அன்பர்களும் மகளிர் அணியினரும் தவறாது கலந்து கொண்டு இந்த பேரணியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.